அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து கோணக்காத்து பாட்டுங்கிற பாடத்துக்கான நம்ம ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், வானில் கரு டேஸ் தோன்றினால் மழை பொழியும் என்பர். ஆன்சர் முகில். அடுத்து விழுந்ததங்கே, அதை வந்து பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. ஆன்சர் வந்து விழுந்தது கூட்டல் அங்கே. அடுத்து மூன்றாவது செத்திறந்த, அந்த சொல்லை பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. ஆன்சர் செத்து கூட்டல் இறந்த. அடுத்து பருத்தி கூட்டல் எல்லாம் சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. ஆன்சர் பருத்தி எல்லாம். அடுத்து நமக்கு நயமறிக எதுகை மோனை ஏய்பு சொற்கள் கேட்டிருக்காங்க. பாருங்கள், மோனைக்கு எழுதிக்கோங்க உருமங் உழன்று. அடுத்து தாரங்கள் தான் அடைந்து. அடுத்து எதுகைக்கு சிங்காரமாய் மங்காத பெரிதான பிரிந்தும். அடுத்து ஏய்புக்கு வந்து மங்காத மாளாத. இதை கொஞ்சம் பார்த்து அப்படியே நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இந்த மூணு குருவினாக்குமான ஆன்சர் நமக்கு 95ஆம் பக்கம் தான் இருக்குது. ஸோ நம்ம மூணுக்குமே ஒரே ஒரு ஆன்சர்ஸ் பார்த்துடலாம். முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர் பாருங்கள், 95ஆம் பக்கம் நமக்கு ரெண்டாவது பேரால பார்த்தீங்கன்னா மூணாவது லைனில் கடலில் சொல்லியிருக்கா. அந்த கடலில் விரைந்து வந்த கப்பல் யமுனை போல வந்த பெருமழையினாலும் சுழல் காற்றினாலும் கவிழ்ந்தது. அது வந்து குருவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து குருவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பாருங்கள். அதே ரெண்டாவது பேரால ரெண்டாவது லைன் பாருங்கள். தொண்டைமான் நாட்டில் சிறப்பாக வைக்கப்பட்ட மரங்கள் அனைத்தும் சின்ன பின்னமாக ஒடிந்து விழுந்தன. அந்த ஒரு லைன் மட்டும் குறிச்சிக்கோங்க. குருவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து குருவினா மூணாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா மூணாவது பேரால பாருங்கள். சித்தர்கள் வாழும் கொல்லிமலையை சுற்றியுள்ள பகுதிகளும் புயல் அடித்தது. அந்த ஒரு லைன் மட்டும் குறிச்சிக்கோங்க. மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிறுவினா கொடுத்துருக்காங்க. சிறுவினா ரெண்டுக்குமே ஆன்சர் நமக்கு 95ஆம் பக்கம் தான் இருக்குது. இப்போ நம்ம பார்க்கலாம். 95ஆம் பக்கம் பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்களா? அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டாவது பேரா பாருங்கள். சாரி, முதல் பேரால் ரெண்டாவது லைன் பாருங்கள். வாங்கல் என்னும் ஊரில் இருக்கா. முதல் பேரால ரெண்டாவது லைன் பாருங்கள். வாங்கல் என்னும் ஊரில் இருக்கா. அதிலிருந்து அந்த பேரா முடி வரைக்கும் குறிச்சிக்கோங்க. சிதைவடைந்து வெறும் குச்சிகளாக மாறின அது வரைக்கும் சிறுவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். வாங்கல்லிருந்து குச்சிகளாக மாறின வரைக்கும். அடுத்து சிறுவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் நமக்கு வந்து 2 பாயிண்டாக வரும். முதல் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு முதல் லைனில் இருக்கு பாருங்கள். திரண்டு எழுந்த மேகங்களால் உருவான காற்று வேகமாக அடித்ததால் பெரிய வீடுகளின் கூரைகள் எல்லாம் மொத்தமாக பிரிந்து சரிந்தன. அது வந்து முதல் பாயிண்ட்டு, ரெண்டாவது கொஸ்டினுக்கான முதல் பாயிண்ட்டு. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பேரால முதல் லைன் மட்டும் குறிச்சிக்கோங்க. அழகிய சுவர்களை உடைய மாடி வீடுகள் அடியோடு விழுந்தன. அது வந்து சிறுவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கான ரெண்டாவது பாயிண்ட்டு. மொத்தம் 2 பாயிண்ட்டு. முதல் பாயிண்ட் வந்து முதல் பேரால இருக்குது, ரெண்டாவது பாயிண்ட் வந்து ரெண்டாவது பேரால இருக்குது. அடுத்து சிந்தனை வினாக்கான ஆன்சர் நமக்கு வந்து புக்கில் வந்து இருக்காது. இதுக்கான ஆன்சர் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதை அப்படியே பார்த்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஆன்சர் இதை கொஞ்சம் பார்த்து அப்படியே உங்கள் நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. வேறு ஏதாவது வீடியோ வேணும்னா உங்களுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அதற்கான வீடியோகளை நான் அப்லோட் பண்ணுறேன். Thank you.